கேம்ஸை பற்றி பார்த்துட்ருக்கோம் தானே. ஸோ ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, ஒரு முறை நானும் ரசுல்லாவும் நிறைய முறையே பயணம் மேற்கொண்டிருக்கோம். ரசுல்லாவோட நிறைய தடவை நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஒரு தடவை ரசுல்லா கூட நான் ட்ராவல் பண்ணும்போது சஹாபாக்களை ரசுல்லா முன்னாடி போங்க முன்னாடி போங்கன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் எல்லாம் முன்னாடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் ரசுல்லாவும் இருக்கும்போது ரசுல்லா என்கிட்ட கேட்டாங்க, வரியா உனக்கும் எனக்கும் running race வைப்போம், உனக்கும் எனக்கும் ஓட்டப்பந்தயம் வைப்போம், யார் ஜெயிக்கிறதுன்னு பார்ப்போமா, வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொஷின் கேட்டாங்க. அப்போது சரி ரசுல்லான்னு சொல்லிட்டு நான் அவங்களோட போட்டி போட்டேன். அந்த சமயம் நான் ஒல்லியாக இருந்தேன். நான் ஜெயிச்சிட்டேன், ரசுல்லா விட்டு நான் ஜெயிச்சிட்டேன். இன்னொரு முறை போட்டி வைக்கணுன்ற பற்றியெல்லாம் ரசுல்லா என்கிட்ட சொல்லலை. பின்னாடி ஒரு தடவை நான் குண்டானதுக்கு அப்புறம் ஒரு தடவை ரசுல்லாவோட ட்ராவல் பண்ணுறேன். அப்போது அந்த சமயம் ரசுல்லா சொல்கிறாங்க சஹாபாக்கள்கிட்ட முன்னாடி போங்க முன்னாடி போங்கன்னு சொல்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் முன்னாடி போகிறாங்க. அப்போது ரசுல்லா என்கிட்ட கேட்குறாங்க, வர்றியா நமக்கு running race வைக்கலாம், யார் ஜெயிக்கிறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. நான் சரி அப்படின்றத சொன்னேன். ஆனால் முன்னாடி நடந்தது நான் ஜெயித்தேன் அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் மறந்துட்டேன். இப்போது running race வச்சாங்க ரசுல்லா. அப்போது அந்த சமயம் நான் கொஞ்சம் குண்டாயிட்டேன். ஆனால் ரசுல்லா தான் ஜெயித்தாங்க. ரசுல்லா ஜெயிச்சுட்டு என்கிட்ட சொன்னாங்க, முன்னாடி நான் தோத்தோம் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் சமமாயிடுச்சு அப்படின்றத ரசுல்லா சொன்னாங்க அப்படின்ற ஹதீஸை பார்க்குறோம். ஸோ ரசுல்லா தன்னுடைய மனைவி இடத்துல running race வச்சு ஓட்டப்பந்தயம் வச்செல்லாம் விளாண்டுருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுப்போம். நாமளும் நம்முடைய மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்களிடத்துல ரசுல்லா சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களையும் சின்னதாக இருந்தாலும் அதை ஃபாலோ பண்ணி வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.